தென்காசி மாவட்டம் கிராமிய வில்லிசை கலைஞரின் முன்னேற்ற சங்கத்தின் 39வது ஆண்டு விழா நடைபெறுகிறது. இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியில் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு அரசு நாட்டு கலைஞர் நலப்பணி திட்ட செயலாளர் சென்னை அவர்கள் விமலா அக்கா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுக்கு எல்லாம் காப்பாளராக இருந்து உங்களுக்கெல்லாம் நலவாரிய அட்டைகளையும் வாங்கி கொடுத்து உங்களுக்கு என்னென்ன செய்து கொடுக்க முடியும் அரசிடம் என்று உங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கின்ற டி.கே. சோமசுந்தரம் ஐயா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற வரவேற்பு இருக்கின்ற என்னுடைய மாப்பிள்ளை கலைமான்மணி பட்டத்தை பெற்ற ஜெகநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய தவசிமுத்து மதியழகன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற கூட்டமைப்பினுடைய தலைவர் டி.கே. பாண்டியன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் வாழ்த்துறை கூறி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் மாவட்ட பஞ்சாயத்து மாவட்ட கவுன்சிலர் வைகுண்டராஜன் அவர்களே, எங்களுடைய வட்டார தலைவர் குமார் பாண்டியன் அவர்களே, ராஜ்குமார் அவர்களே, கல்லூரணி ராஜ்குமார் அவர்களே, மற்றும் வட்டார தலைவர் மகாராஜா அவர்களே, நகர தலைவர் சிங்கக்குட்டி அவர்களே, மற்றும் எம்.கே. காளிதாஸ் தாசாசன் அவர்களே, சமுத்திரம் அவர்களே, லட்டு அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட பஞ்சாயத்தினுடைய கவுன்சிலர் எஸ்.ஆர். சுப்பிரமணியம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற இந்த இடத்தினுடைய பஞ்சாயத்து தலைவர் சேராணி கலைச்செல்வன் அவர்களே, சிவநாதபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துராஜ் அவர்களே, மாநில துணை சங்க தலைவர் ஏ.கே. சேர்மத்துறை அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற வில்லிசையை சேர்ந்த கலைஞர்களே, மற்றும் யாருக்கா சங்க நிர்வாகிகளே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சட்டமன்றத்திலே நீங்கள் பேசினால் எங்களுக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கின்றது என்றால், தலைவராக இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்களுடைய நம்பிக்கையை வைத்து என்னுடைய மூலமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கின்றது என்பதை முதல் கட்டமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, சட்டமன்றத்திலே நான் பேச வேண்டும், உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் என்றால் உங்கள் சங்கத்து மூலமாக உங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படுகிறதோ அதையெல்லாம் எழுதி, நீங்கள் வீடு இல்லாதவர்கள் எங்களுக்கு வீட்டு மனை வேண்டும், வீடு கட்டித்தர வேண்டும் என்கின்ற கொள்கைகள் எல்லாம் எழுதி ஒரு மனு அளித்தீர்களானால் அந்த மனுவை சட்டமன்றத்தில் கொடுத்து விட்டு நான் அதற்கு டயம் வாங்கி பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்பதை உங்களுக்கு இதன் மூலமாக தெரிவித்துக் கொண்டு, அண்ணாஜி சொன்னாரு, அரை டிக்கெட்ல போறத முழு டிக்கெட்டுமே இலவசமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொன்னார். பெண்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது, என்னுடைய முழு சலுகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்களுக்கு மட்டும் இந்த அரை சலுகையை கலைஞர்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்ற நோக்கத்தில் நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக சொல்லுகிறீர்கள். அதை கண்டிப்பாக பெற்றுத்தரதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை உங்கள் இதன் மூலம் கூறிக்கொள்வது மட்டுமல்லாமல், சாரல் விழாவில் வைத்து கலைமானியுடைய பட்டமும் சில கலைஞர்களை எல்லோரையும் அழைத்து சாரல் விழாவோட குற்றாலத்தில் வைத்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தினார்கள். ஏனென்றால் உங்களுடைய தொழில் நலிந்து விடுகிறது என்ற ஒரு நோக்கத்தோடு நடத்தப்பட்டது. இப்ப நடத்தப்பட்ட பிறகு உங்களுடைய தொழில் நன்றாக சீரும் சிறப்புமாக இருக்கின்றது என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அந்த கலைஞர் அன்றைக்கு நடத்தும் பொழுதே கலைஞரெல்லாம் நலிந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவு போடப்பட்டு தமிழக முதல்வர்கள் ஆணையிட்டு அந்த ஆணை இப்படிதான் அந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அந்த நிகழ்ச்சி நடத்தப்படும் பொழுது அந்த நிகழ்ச்சிக்கு முக்கிய பொறுப்பு கிடைத்து விடுகிறது. எல்லோரும் பேசுகிறார்கள் ராமரை பற்றி. ராமரை பற்றியெல்லாம் சொல்லிக் கொடுத்தது கலைஞர்கள் நீங்கள் தான் எங்களுக்கு. ராமர் என்ன செய்தார், கிருஷ்ணன் என்ன செய்தார் என்பதையெல்லாம் சிறுவராக இருக்கும் பொழுது எங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தது நீங்கள் தான். நீங்கள் சொல்லிக் கொடுத்த ராமரை பற்றி இப்ப யாரெல்லாமோ பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நம்ம இந்த அரசியலுக்கு வரண்டாம், அது தேவையில்லை. உங்களுக்கு என்ன தேவை என்பதை ராமரை பற்றி சொல்லிக் கொடுத்த உங்களுக்கு, எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த உங்களுக்கு என்ன தேவை என்பதை நாங்கள் செய்து தர தயாராக இருக்கிறோம் என்பதை கூறிக்கொண்டு, இங்கே அம்மா செயலாளர் வந்திருக்காங்க.
இதை போய் நேர சொல்லுவாங்க, எனக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் ஒரு மனுவாக எழுதி எனக்கு அதை தர வேண்டும். நீங்கள் கேட்பதையெல்லாம் நான் பெற்றுத் தருவதற்கு கடமைப்பட்டவன் என்பதை உங்கள் இதன் மூலமாக தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது நான் முன்னால என் மாப்பிள்ளை ஒரு தடவை ஜெகநாதன் கீழே சொன்னியில் வச்சு நடத்தினார். அப்போ நான் பேராட்சி மன்ற தலைவர், அப்பொழுதும் என்னை அழைத்து வந்து நடத்தினார். இந்த நிகழ்ச்சியில் நான் ஒரு 10-20 வருட காலங்களாக கலந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி, இன்று அல்ல, இன்று நான் சட்டமன்ற உறுப்பினராக நான் உடனே இங்கே வருவதல்ல, எப்பொழுது நான் வருவதற்கு உறுதுணையாக உங்களோடு இருப்பேன் இருப்பேன் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் என்னை அழைப்பதற்கு நான் உங்களை பெருமையாக நினைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.